ஐயோ, எவ்வளோ வேலை எடுக்கு. பாத்திரம் கழுவணுமா? லா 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 லா. எப்படியோ முடிச்சாச்சுப்பா. வீடு குத்திடுவோம். நல்லா குப்பையாக கிடக்கு. யார் உதவி செய்ய போகிறா? ஃபேன் ஆஃப் பண்ணி தொலையணுமா? பாப்பா எழுது பாப்பா. ம், எப்படியோ முடிச்சாச்சுப்பா. ஃபேனை போத்துருவோம். என்ன ஃபோன் அடிக்குது? ஹலோ, என்ன இப்பயே வரணுமா? முக்கியமான விஷயமே, எமர்ஜென்சியா? இதோ வரேன். பாப்பா, வீட்டில் பத்திரமா இருக்கணும். யாராச்சும் கதவை தட்டுனா திறக்கூடாது, சரியா? அம்மா வர்ற வரைக்கும் பத்திரமா இருக்கணும். அம்மா போய் தரேன். ஓகேம்மா. பேக் வேறு எடுக்கணுமா? பாய் பாப்பா, பத்திரமா இருடா. கதவு பூத்த வா. நீ என்ன பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா உனக்கு? வந்து தொலை. வா பாப்பா. ஏன் பாப்பா யோசிக்கிற? பத்திரமா இருக்கணும், சரியா? யாரும் கதவை தட்டுன்னு திறந்துடாத.
போயிட்டாங்க. அம்மா ஃபோனை மாண்ட வச்சுட்டு போயிட்டாங்க. நான் வெள்ளை அடிக்கா.
பாப்பா, நான் தான் உங்கள் அம்மாவோட ஃப்ரெண்டு. ஃபோன் வச்சுட்டு போயிட்டாங்களா? ரொம்ப டயர்டாக இருக்கு, கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுக்குறியா?
எங்க அம்மா மாதிரி தெரியவே இல்லை, பயமா இருக்கு.
போய் ஃபஸ்ட்டு தண்ணியை குடிப்போம். எப்படியோ உள்ள நுழைச்சிட்டோம். எப்படியாச்சும் இந்த பிள்ளைய ஏதாச்சும் பண்ணிட்டு தான் இந்த வீட்டு விட்டு போகணும். ஆ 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 ஆ. பாப்பா, உனக்கு சமையல் செஞ்சு தரவா? எப்படியாச்சும் இந்த பிள்ளைக்கு மயக்க மருந்து கொடுத்து ஏதாச்சும் பண்ணிடணும்.
சொல்லு. அம்மா ஃபோன் போகிற மாதிரிக்கே பயமா இருக்கு.
பாப்பா, சமையலை செஞ்சிட்டேன். நீ எங்க? ஏய், நீ இங்கே தான் உட்கா ஒளிஞ்சிருக்கியா? அப்போ நான் செஞ்சதெல்லாம் உன் பேசின எல்லாம் தெரிஞ்சிருச்சா? ஏய் பாப்பா, உன்னை நான் விட மாட்டேன் இன்னைக்குள்ள. ம்.
ஆ.